Kovai மாவட்டத்தில் மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட பகுதியில் இருக்கிற நொய்யலாற்றை மீட்டெடுக்கிறதுக்காக சிறப்பு நிதி வந்து தமிழக அரசு ஒதுக்கி இருக்கிறதாகவும், அதன் மூலிமா ஆற்றுப்படுகையில் cycletrack, walking track, அதுக்கப்புறம் வந்து போக்குவரத்து வசதிகள் ஏற்படுத்துறதாகவும் நாங்கள் செய்திகள் கேள்விப்பட்டோம். இது என்னன்னா, ஆறுங்கிறது வந்து ஆறை பாதுகாக்கணும் அப்படின்னா ஆற்று படுகைகள் வந்து பல வ பல்வேறு வகையான உயிர் சங்கிலி இருக்குது. அங்கே வந்து ஆற்று வந்து நிலத்தடி நீர் மட்டம் உருவாக்கும். ஆற்றுல வந்து தண்ணீர் வரும்போது அதை அதை மண்ணரிப்பு இல்லாமல் தடுக்கிறதுக்கு பல்வேறு வகையான தாவரங்கள் வந்து நம்ம ஆற்றில் இருக்குது. குறிப்பாக நாணல் இருக்குது. நம்ம நொய்யல் ஆற்று பேரே காஞ்சி மாநதின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஆற்றங்கரையில் காஞ்சி மரங்கள் நிறைய இருந்ததாக சொல்லப்படுது. ஆனால் இப்போ வந்து அந்த காஞ்சி மரங்களும் இல்லை. கோயம்புத்தூருங்கிறது வந்து நகரம் வந்து விரிவடைந்துட்டே போகுது. இந்த கோயம்புத்தூர்ல மாவட்டத்தில் பல்வேறு வகையான தாவரங்கள் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட தாவரங்கள் இருந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு அந்த தாவரங்கள்லாம் அழிஞ்சு போயிருக்கு. இப்போ அந்த தாவரங்கள் வாழ்ந்த உயிரினங்கள் ஒரு ப ஒரு பாப்ராணியோ, ஒரு கீரியோ, ஒரு முயலோ, இல்லை ஒரு அணிலோ ஏதோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து வாழ்விடமாக வந்து இந்த ஆற்றுப்படுகையில் நீர்நிலைகள் தான் இருக்குது. அங்கேயும் காங்க்ரீட்டு, சிமெண்ட்டு, தாறு இந்த மாதிரி வரும்போது அந்த உயிரினங்கள் எங்கே போய் வாழும்? ஒன்று. ரெண்டாவது, அந்த உயிரினங்களும் இருந்தால் தான் நம்மளுடைய உயிர் சங்கிலி சரியா இருக்கும். இந்த உயிரினங்கள் அந் அருந்து போச்சுன்னா அந்த உயிர் சங்கிலியே அருந்து போயிடும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா perur வரைக்கும் இந்த நீர்நாய்ங்கிற உயிரினம் வந்து பேரூர்ல இருக்கு. ஆஹ் நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கிற கிருஷ்ணாம்பதி குளத்துல இருக்கு. அந்த மாதிரி உயிரினங்கள் வாழணும் அப்படின்னா அதுல தவளைகள் இருக்கணும், மீன்கள் இருக்கணும். ஒரு நான் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த மீன் இனங்கள் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இல்லை, தவளை இனங்கள் இன்னைக்கு இல்லை. அப்படி அந்த மாதிரி உயிரினங்கள்லாம் வாழணும்னா இந்த ஆறு இரண்டு கரைகளையும் அதனுடைய பாரம்பரியமான தாவரங்களும் இருக்கணும், அந்த நீரோட்டமும் இருக்கணும். அது இதையெல்லாம் அரசு கருத்துல எடுத்துக்கிட்டு இந்த இந்த பணியை செஞ்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். இந்த நிதி ஒதுக்குனதுல எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது. ஆனா இந்த வேலைகள் செய்யும்போது உள்ளூர் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் இல்லது இந்த விவசாயிகள் இங்க பாரம்பரியமா இருக்கிறவங்களுடைய கருத்தையும் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது எங்களோட கோரிக்கை இருக்கு. ஏன்னா smartcity திட்டத்துல வந்துட்டு ஒரு கன்சல்டன்ட் நிறு ஒரு வராங்க. அவங்க வந்துட்டு பல ஆலோசனை சொல்றாங்க. ஆனாலும் கடைசியா வந்து அந்த கான்ட்ராக்டர் அவங்களுக்கு என்னென்ன முடியுமோ அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டாங்க. அந்த மக்கள் வரி பணத்தால உருவாக்கப்பட்ட அந்த smartcity பூங்கா இன்னைக்கு ஒரு முப்பது நாற்பது சதவீதம் வந்து சிதலம் அடைஞ்சு பராமரிக்க முடியாத சூழல் இருக்கு. அப்படி புதுசா மறுபடியும் ஒரு இரநூறு கோடியை போட்டு அதை வந்து திரும்ப பராமரிக்கிற அளவுக்கு நம்ம என்ன வேலை செய்ய முடியும்? அதுக்கப்புறம் இதை வந்து மறுபடியும் நாம வந்து இதை தொடர்ந்து இதை வந்து சஸ்டைனபிளா இது வந்து மறுபடியும் இந்த ஒதுக்கப்பட்ட நிதி தொடர்ந்து மக்களுக்கும் அந்த நீர் ஆதாரங்களை பாதுகாக்கிற அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கையா இருக்கு. ஒட்டுமொத்தமா இந்த திட்டத்தை நாங்கள் அப்படியே புறக்கணிக்கல. ஆனா இதுல வந்து சில மாற்றங்கள் கொண்டு வந்து நல்லபடியா செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். ஏன்னா ஆறுங்கிறது வந்துட்டு ஒரு தண்ணீர் போற பாதை மட்டும் இல்லை, அந்த ஆற்றை நம்பி பல உயிரினங்கள் இருக்கு. அந்த ஆற்றை நம்பி பல்வேறு மனிதர்களோட வாழ்விடமா இருக்கு. அதனால இதெல்லாம் பாதிக்காத வழி வகையில செய்யணும். அதாவது ஆறை திருத்துனா ஒரு மாநகராட்சி எல்லைக்குள்ளே மட்டும் கிடையாது, ஆறு உற்பத்தி ஆகிற பகுதியிலேயே வந்துட்டு அதுக்கான பல்வேறு வகையான வேலைகள் செய்ய வேண்டியது இருக்குது. ஆறை ரெஜுனேட் பண்ணுறதுக்கு அதனுடைய ஓடைகளை தடுப்பணைகளை மேம் மேம்படுத்துறது, அதனுடைய பாரம்பரியமான தாவரங்களை மறுபடியும் திரும்ப கொண்டு வர்றது. ஆற்று படுகையை பார்த்தீங்கன்னா நம்ம சும்மா ஆறை உபயோகப்படுத்துறது மட்டும் இருக்கும், ஆற்றை பற்றி படிப்பை ஒரு environment எஜுகேஷனை கொண்டு வரக்கு நொய்யல் ஆறு எங்கே இருக்குது, நொய்யலோடைய கலாச்சாரம் எப்படி இருக்குது, நொய்யலால் கோயம்புத்தூர் தொழில் எப்படி மேம்பட்டு இருக்கு, நொய் நொய்யலோட மனிதரோட வாழ்வியல் எப்படி இருந்தது, நொய்யலோட விவசாயம் எப்படி இருந்தது, இது எல்லாத்தையும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துற இடமா இது வாங்கணும். அந்த மாதிரி பூங்காக்களை உருவாக்குறதுல எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது. நொய்யல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உலக அளவுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நொய்யல் ஆற்றை எப்படி பகிர்ந்துக்கணும், இப்போ எல்லாருமே வந்து ஆற்று தண்ணீர் எப்படி யூஸ் பண்ணிக்கணும்னு இருக்கு. ஆனால் அதை அதுக்கு ஒரு சட்டத்தை வந்து நொய்யல் ஆற்றங்கரையில் வந்துட்டு perur படி பேரூரில் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலில் வந்துட்டு வடக்கு பிரகாரத்தில் ஒரு கல்வெட்டு இருக்கு. அந்த கல்வெட்டை சொன்ன வீரராஜனுடைய வரலாறு இங்கே சொல்லணும். இங்கே இருக்கிற தாவரங்கள் ஐநூறுக்கும் மேற்பட்ட வகையான தாவரங்கள் நொய்யலாற்றங்கரையில் இருந்திருக்கு. அந்த தாவரங்களை திரும்ப எடுத்துட்டு வந்து கொண்டு வரணும். இந்த மாதிரி பூங்காக்களை உருவாக்கலாம். அதில் சில சில இடங்களை நடைபாதைகள் உருவாக்கலாம். அங்கே வாழ்கிற உயிரினங்களை பற்றி அந்த உயிரினங்களுக்கு வாழ்விடத்தை உருவாக்கலாம். அந்த மாதிரிலாம் செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது எங்களோட கோரிக்கையாக இருக்குது.